எந்திரிச்சிருக்கான் போல இருக்கு. சாய்ராமா. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு, துன்பம் வந்த போதும் இங்கு துடைத்து வைத்ததாரு, கலங்கும் போது சேறு அது தெளியும் போது நீர். சூரே, ஏய் வெக்கம் வந்துச்சுடா இவருக்கு. சூரிய என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, கேட்கறது பதில் சொல்லு. நேற்று நல்லா படுத்தியா உக்காந்துருந்தியா? படுத்திருந்தியா உக்காந்துருந்தியா?
இந்தி பட்டு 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 லல பட்டு பட்டு ல பட்டு பட்டு நான்
போய் சொல்லாத. நான் நைட்டு வந்து பார்த்தேன், நான் நைட்டு பார்த்தேன். நைட்டு நான் ஒரு மணிக்கு வந்து படுறான், அப்புறம் படுத்தான். பத்தியா? ஒன்று தண்ணி குடிச்சியா? நல்லா தண்ணி குடிச்சியா? இந்த மாதிரி நிறைய தண்ணி குடி சூரிய. இந்த மாதிரி மூத்திரம் வந்து வெள்ளையாக வரணும், சிவப்பாகவும் மஞ்சளாக வரக்கூடாதுன்னா. நான் சொல்கிறதுல சூரிய கேட்குறது ஒரே வார்த்தை, தண்ணி நிறைய குடிப்பேன்ல. என்ன என்ன வருது? என்னது?
தை தை
என்ன பாட்டா? சரி ஓகே.
பாட்ட லப லப தை
ம் சரி ஓகே. எந்திரிச்சு உட்கார், எந்திரி சூரிய. எந்திரிக்கிறத பாருங்கள், கஷ்டப்பட்டு எந்திரிப்பான். ஆனால் எந்திரிச்சிட்டான்னா பரவாயில்ல. முல்ல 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 கால் கால் நீட்டு. அதனால் இந்த கால் நீட்ட முடியாது, அவ்வளோ. இந்த சப்பலம் போட்டவன் போட்டவன் தான் இல்லை. இந்த கால் வந்து நீ எட்டி உதைப்பான். எட்டி எப்படி எட்டி உதை என்ன எப்படி எட்டி உதைக்காம பாருங்க, பார்த்தீங்களா? இந்த கால் வச்சு எட்டி உதைப்பான்.
எந்த கள்ள பல்ல பாய்க்கு
லைட்டாக எட்டி உதி பாருங்க. ஐயோ அம்மா வேணாம், போதும் போதும் போதும்.
எந்த கள்ள பல்ல பாய்க்கு
ஆ சரி சரி. ரோட்டில் இது போகுது, நான் கூப்பிட்டு வந்துட்டேன்.
எந்த கள்ள பல்ல பாய்க்கு
நீ சொன்னால் அவர் காது கேட்குமா? அவர் எங்கேயோ இருக்கார். சரி நான் போட்டு பால் போட்டு வந்துட்டேன். ஆ குட் மார்னிங் சொன்னீங்க எல்லாருக்கும்.
குணமானி.
சரி போட்டு வந்துடுறேன், வர வரேன், குப்பை போட்டு வரேன்.